தம்பி குட்டினா பூங்கண்டு.
தம்பி பூங்கொண்டு பார்த்தீங்களா? பாத்தீங்க அப்படி அங்க அங்க இருக்கணும் சீட்ல போய் ஓடுகிற வண்டியோட சார்வக்காக வந்து உண்மைக்கு வந்து உடம்பு இல்லை, கொஞ்சம் சரியில்லை.
எப்படி?
அப்போ வந்து அவ அத்தான் நாங்களுக்கும் சாப்பாடு வந்து செய்து கொடுக்கும்.
ஓ
பார்த்தீங்களோ, புட்டள்ளி வைக்கிறேன்.
அப்புறம் இரவுக்கு என்ன ரசுக்கோ சாப்பிட போறீங்க? ரசுக்கு ரசுக்கு. அத்தானுக்கு சாப்பாடு வந்து செய்து வந்து கொடுக்கும். எங்க அளவு?
அங்க வாபி.
பொகுண்டு அச்சின்னு இப்போ எங்கே போகிற?
நான் பொக்குண்டு பின்னால் காட்ட போ. இங்க
நிற்கிறேன் உங்க நிற்கிறேன்.
உங்களை தூக்கிட்டு வர
மூஞ்சி இறக்குது போல இருக்கு. பொக்குண்டாங்க முயலை பாருங்க.
இங்க அர்த்தம் சாப்பிட்றீங்க ஆச்சி.
உங்க நிற்கிது முயல்.
இங்க முயல முயல், வெள்ளை முயல், கருப்பு முயல், வெள்ளை முயல் எல்லாம் ரெண்டு பேர்.
இங்கே நிற்கிது முயல் பொக்குண்டு.
இங்கே அவை அங்கே பக்குண்டு அழகான பொண்ணுதான்.
ஓ கவனம் கவனம். ஆ தம்பி குட்டின பூங்கொண்டோட பாருங்க, இப்ப என்ன வடிவா வளர்ந்துட்டான்னு. இங்கே அதில் அதில் இறக்கி தம்பி
தம்பி குட்டினா பூங்கண்டு.
பூங்கண்டு காட்டு, பூங்க பூக்கட்டு.
தம்பி குட்டி பூங்கொண்டு பார்த்தீங்களா?
இந்த இந்த பூங்கண்டு பூங்கண்டு.
ம், காட்டுறேன் அண்ணா நல்லா பூங்காண்டு.
இந்த பூவெல்லாம் இருக்கு. பூக்குண்டு பூக்கு.
அங்கே அனுவுக்கா என்ன செய்யலாம் பாப்போம் பாஜின்.
அப்போ என்ன பாருங்க. இங்கே ஆத்தி என்ன பாருங்க. உங்களை ஆத்தி குட்டின செருப்பு சட்டை வடிவா எனக்கு எந்த குட்டியும் செருப்பு இல்லை. எங்க எங்கே வந்தாலும் கொண்டு வாங்க.
சொன்னாக்கா வீடு விட்றா.
சாப்பிட்றோம்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே அப்படிங்களா? இப்போ என்ன செய்யற நினைக்கிறீங்க?
வீடு கூட்டுறேன், முத்தம் கூட்டுறேன்,
முத்தாங்க விட்றீங்க.
முத்தம் கூட்டுறோம்.
அங்க எனக்கு உனக்கு ஒரு ஆசையான மேலே போங்க.
என்ன போ கொண்டு விடாது.
வாடியா வாடியா
பெண் எனக்கு நேரம் இல்லையாடா.
அம்மா நீங்கள் என்ன டயர் வாங்கி போறோம்?
யாரு?
அனுமா
நான் வரையில.
வாடி.
நான் ஓட போறேன் பாருங்க.
ஏஞ்சலாக்கள் போங்க.
கொண்டு இல்லை.
அங்கே இதான் ஏறுறது. அங்கே இதை பிடிங்க, இதை பிடிங்க, முன்னுக்கு இருக்கு.
ஒரு அம்மா தானே மூஞ்சி
இதே தான்.
எப்படி
அந்த நாளில நல்லா குண்டெல்லாம் முறிஞ்சால் சம்பியன் இல்லைன்னு உண்மையா?
எங்கேயோ போட்ட குண்டு. சும்மா அம்மா தானே
இது பெரிய அனுஷங்க விளையாட்டு வீராங்கனி.
ஐயோ, நீ எப்படி
ஸோ பாத்தீங்க என்ன அப்படி அங்க அங்க இருக்கணும் சீட்ல போய்
எப்படி
அந்த வீட்டுல சிம்மாசனம்
இருந்தா தான் சரி.
<laughs>
பாத்தீங்களா? ஒப்பண்டு விழுந்தா தான் மாதிரி இருக்கும். ஆ புறா நான் அந்த இதை பிடி சுழட்டு
பாட்டும் பாடுங்கிற.
மனுஷன் வாழ்வது கொஞ்ச காலம் தானே.
புறா என்ன
ஆசையில் நிறைவேற்றிடணும்
ஓடுகிற வண்டியோட பாட்டு பாடு.
ஆனா மூச்சு
ஆ படி படி படி. ஓடுகிற வண்டியோட
எப்படி இறங்க போற?
ஐயோ பங்காளம்
ஒற்றுமையா ரெண்டு மூடு.
அவங்க இல்ல, அவங்க போயிட்டாங்க.
ஆ ஆசையை பாத்தீங்க.
அனுவா அனுவா.
இந்த பாருங்க எப்பேற்பட்ட வாகனத்துல ஆள் இருக்கிறாண்டு. ஆ
ஐயோ, டயர் வெடிச்சிடுவே.
ஓ ஓ கீஞ்ச கீழே டயர் படிச்சுட்டுங்க.
தண்ணி தண்ணியுமே தட்டா அது வந்து பெருசு பின்னாலே ஆள்
ஐயோ காணிக்காரன் வந்தா
காணிக்காரனோ வாகனக்காரன்.
வாகனக்காரன்
அனு வாடி என்ன காப்பாத்துடி.
அனுங்க அவருங்க.
தண்ணியை தட்டான் தண்ணியை தட்டான் இழுத்து இழுத்து ஆள
அனு ஹெல்ப். ஐயோ அனு சும்மா சும்மா.
ஏஞ்சல் அப்போ அம்மன் ஆ ஏஞ்சல் மாறு. ஆ யாத்தி ஏஞ்சல் எல்லாம் வர போயும்.
கடவுளை விளையாட்டு சம்பளம் இறைச்ச மாதிரி
ஏஞ்சு குட்டியார் ஏஞ்சல் அசையாதானே.
எங்கட போகணும்
ஆ ஏஞ்ச கார் கவனமார் அப்படி எப்படி சேரு
கவனம் கவனம் அஜின்.
இதெல்லாம் எங்கட வாடகை கடத்த வாகனம்.
சரி, வாடகை வாகனம்
இங்க பார்த்து ஏத்தினோன்னா போம்மா.
அவர் ஓடுற வழியை பாருங்க.
எப்படி ரோட்ல ஏறி நம்ம லைன்ல இஞ்சி இஞ்சி லைன்ல
ஏஞ்சல் ஐயோ ஐயோ, ஏஞ்சல் கவனம், ஏஞ்சல்
ஏஞ்சல் பயப்படாம.
அனு அனு
சரி அடுத்த ஆள் இந்த ஆள் என்ன கேதுங்க அம்மா அம்மான்னு
அஞ்சு எப்படி
ஐயோ என்ன விளையாட்டு எல்லாரும் போய்
சொன்னது பாவம். மெல்லம்மா மெல்லம்மா ஊடங்காடாண்டா மேத்து.
சரி, யாருங்க யாருங்க யாரு போ. ஏஞ்சல் சின்னல ஆரம்பிக்கட்டுமா?
ஓய்
ஆ ஐயா பாக்கட்டா மூடுறான்.
அது எப்படி ஏஞ்சல் அந்த அதான் கம்பி எப்படி
அவ்வளோ பையன் வேண்டாம். பாருங்க அப்படி என்ன வடிவா நீட்டா கூட்டி இருக்க வேண்டாம். அப்படி நீட்டா இருக்கும் அப்படி இடமே.
வீட்டுல நீட்டடா தங்கம்.
ஆ
யாரா கூட்டினது? கை கொடுங்க அவங்களுக்கு.
நக்கலா பாத்தியா உனக்கு?
அதே
கூட்டினாளுக்கு மோதிரம் போடணும்.
அதுதான் அப்ப தங்கத்துல கொண்டு
இங்கே
தங்க மோகம்.
வந்து
இல்லை இல்லை பித்தலை பித்தலை.
இல்ல இல்ல, தங்கம். நான் தூக்கி போடுறேனா?
அச்சினுக்கு
நான் தூக்கி போடுறேன், நீ ஓடு. ஆ.
இறங்க இறங்க.
டேய் ஷேர் பண்ணு ஷேர் பண்ணு.
ஓடு ஓடு.
போடுறா தம்பி, போடுறா தம்பி, போடுறா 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 தம்பிய போடுறா.
அவனுக்கு எடுத்துட்டு நான் ஓடிட்டு வரேன்.
எல்லாம் அப்படியே கூட்டிட்டு அதுல இருந்து கதைக்க போயிடான்.
இதுல இருந்து இங்க பாருங்க,
அவனை பார்த்து என்ன தென்னந்தோறு மாதிரி சொன்னால இந்த
இப்படி இருக்கணும் பாத்தீங்களா எல்லாம். தம்பி பாரு, ஆத்தாட இருக்க போற கரையில
என்னங்க?
இதெல்லாம் இருந்து கதைக்கிற நீங்களா?
எஸ்,
வெங்கடா சிம்மாசனம்
பனி பேந்துட்டு இப்பவே.
பனி பெய்ந்து
பனியை பற்றி கொஞ்சம் விளக்கி துளக்கணும் என்ன? சும்மா நார்மலாக அந்த பனியங்களை தாங்கலனும் இந்த வெளிநாடெல்லாம் இப்படி ஸ்னோ கொட்டுற மாதிரி இப்படி இருக்கும் என்ன?
அப்பா ஒழும்பவே இல்லை, முடியல.
கடவுளே, சரியான குளிர்.
நான்
மோட்டார் சைக்கிளோட கையெல்லாம் முறைக்குது.
அதுதான்
இப்போ நேரம் என்ன?
சரியாக ஆறு இருபத்தி மூன்று.
ஆறு ஆறு இருபத்தி மூன்றுக்கே பனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அம்மாக்கு பாருங்க அம்மா,
அப்போ இந்த மாசி பனி மூசி பெய்யுமில்ல, அப்படியே காட்டைக்கு மாமாக்களுக்கு.
அது இதுல வாங்கோ ஏத்துறதா. ஆட செருப்பா மாத்திண்டா. ஆ அவள் சும்மாவே செருப்பு கழட்ட மாட்டாள்.
அது செருப்பு இல்லாமல் அவ உள்ளுக்குள்ள நுழைய மாட்டா, சரியோ?
எண்டியா போட அம்மா, எண்டியா போட இந்த தம்பி பொக்குனி எண்டியா போட அம்மாண்டியா.
அதனால செருப்பு தர மாட்டா. இந்த
ஆத்தின தான் தேவையா?
ஆத்திந்த பொம்மை செருப்பு தான் வேணுமா? நாங்கள் வந்து முட்டை பொரிக்க போகிறோம். வேறு கண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சாருவக்காக்கு வந்து உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. அப்போ வந்து எங்களோட வீட்டை வந்து காலமையிலேருந்து சருவக்கா வீட்டை தான் வந்து நிற்கிறா. அப்போ அத்தானுக்கு வந்து சாப்பாடு வந்து மதியம் நான் கொடுத்து விட்டு நான் செய்து அதே மாதிரி இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மதிய நேரம் வந்து சாப்பாடு கொடுத்து விட போகிறோம். அப்போ பாருங்க, இரவு நேர சாப்பாடு வந்து கொடுத்து விட போகிறேன்.
மதிய நேரம், இரவு நேரம்.
இந்த பாருங்க, அம்மா வந்து ஷேரு அக்காவுக்கு வந்து மதிய நேரம் வந்து நல்ல சாப்பாடு கொடுத்து விட்டோம். ஆனால் ஷேரு அக்கா வந்து சாப்பிட இல்லை. உண்மைக்கு வந்து அவாவுக்கு உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லைன்றபடியா அவள் சாப்பிட இல்லை. இந்த கோழிக்கறி, பருப்பு, அப்புறம் கேரட் சம்பல் எல்லாம் போட்டு அம்மா கொடுத்து விட்டவா.
கரட் சம்பல்.
ஆனால் சாரு அக்கா வந்து சாப்பிடல, அவன் உடம்பு நிலை கொஞ்சம் இன்னைக்கு சரியில்லை. அப்போ சரியண்டு இப்போ நான் அரிசி மா புட்டும் வந்து மாவெல்லாம் குழைச்சி வச்சுட்டேன். இப்போ கால் மாமெல்லாம் கழுவிட்டு வந்து இரவு நேர சமையலுக்கு வந்து நிற்கிறேன். இப்போ
ஓ,
பார்த்தீங்கன்னா நான் புட்டெல்லாம் வந்து முதல்ல வந்து குழைச்சி வச்சுட்டேன். இந்தா பாருங்க அரிசி மா புட்டு. இந்தா இனித்தான் வந்து அவிச்சு கொடுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பை வந்து அவிச்சா வந்து கல் பார்த்தீங்கன்னா அரிசி மா புட்டு சாப்பிடும்போது அவிச்சு சாப்பிடும்போது நல்ல பஞ்சா இருக்கும்.
ஓ,
பார்த்தீங்களோ புட்டள்ளி வைக்கிறேன்.
வெங்காயம் மிளகாய் வட்டியாச்சோ?
என்னென்ன செல்லாம் வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டேன்.
வெங்காயம் மிளகாய் இங்கே கிடக்கு, இங்கே கிடக்கு.
வெங்காயம் எல்லாம் வெட்டிட்டேன். ஆ அது கழுவுவோம் இல்லையா செல்லாம். வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு. நீ என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து ஒரு விதமாக செய்ய போறேன். பாருங்க சொல்லியிருக்காங்க.
என்ன
பார்த்தீங்களா? இது வந்து லெக்கோன் முட்டை. இது ஊர் முட்டை இல்லை. ஊர் முட்டை வந்து சாருவக்கா கொண்டு வந்து தருவா தம்பிக்கும் ஏஞ்சம்மாக்கும் தான். ஆனால் என்ன பெரிய முட்டை என்ன முப்பத்தஞ்சு ரூபா இல்லை பெரிய முட்டை தானே நான் வாங்கலாம்.
முப்பத்தஞ்சு ரூபா. ம்.
பச்சை வெங்காயம் போட்டு பொரிக்க போகிறேன். அப்போ தான் அப்போ நீங்கள் போங்க. அச்சுட்டு தம்பி குட்டியை தூக்குங்க பாம இல்லை.
ஓ.
இப்போ மஞ்சள் தூளும் போட்டேன் நான். கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு கூடுறதோ தெரியாத பயமாக
உப்பு கூடினால்
பாருங்க. அப்படியே கலக்க போகிறேன். பச்சை வெங்காயம் போட்டு முட்டை பொரிச்சு பாருங்க, நல்லா இருக்கும் அம்மா.
ஆ
இந்த கடிப்படையக்க நல்லா பார்த்தீங்களா? வெங்காயம் போட போகிறோம் அப்படியே.
முட்டை நல்லா அடிக்கணும், அப்போ பூ மாதிரி வருது.
அதுக்கு அந்த இது ஸ்ப்ரிங் வந்து கொஞ்சம் டெய்லாக இருக்கு.
இங்கே ஒரே சத்தமாகல பின்னுக்கு.
அங்கே ஒரு அங்கே அங்கே எல்லாம் விளையாட்டு கடன் விளையாட்டு ஆடுறாங்க பாருங்க. எல்லாம் போட்டுட்டு என்ன விளையாட்டு நடக்குது.
ஏஞ்சல்
அபி குடிச்சு பாரு இருக்கா உப்பு காரம் வா, கையை கொண்டு வா.
நீங்கள் குடிச்சு பாருங்க.
எந்த பார்வைக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மி போலடா. இந்த பாருங்க எல்லாம் கலக்கியாச்சு. நீ அப்பம் அப்பமா வந்து நான் பொரிக்க போகிறேன். சரி,
ம்.
Done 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 done. இதை வந்து பொரிக்க போகிறேன். அப்படி அரிசி மாப்பிட்டுக்கு புட்டோட அப்படி குழச்சி தின்ன மணியா இருக்கு. இன்னைக்கு ஒரே சத்தமாக இருக்குது வீட்டை எல்லாம் குட்டி சோளும் வந்து என்ன கொஞ்சிருக்குமோ கையை வச்சு கேட்டது.
ஓ அண்டை மா நேற்று மாமா சட்டி சுட்டு கொண்டு தொட்டு பார்த்த மாதிரி தான் சூடாகிட்டு உண்டு.
அப்படிதான் தொட்டு பார்க்கணும். என்ன செய்யறது?
நீங்கள் தொட்டு பாருங்க.
சார்வக்காவுக்கு வந்து உண்மைக்கு வந்து இந்த உடம்பு இல்லை கொஞ்சம் சரியில்லை. அப்போ அவக்காக வந்து அவங்க அத்தான் ஆக்களுக்கும் சாப்பாடு வந்து செய்து கொடுக்கணும் தானே.
ஓ
அப்போ அக்கா தான் வந்து செய்து கொடுக்குறோம். இப்போ சாருவக்கா நிற்கிறா வீட்டை வந்து.
முட்டை பூ மாதிரி வருது.
அப்போ
முட்டை பூ மாதிரி வருது.
பூ மாதிரி வருது. என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பச்சை சூப்பர் பச்சை ரோஸ் பார்த்தீங்களா? இது நல்லா வேகி போட்டு அப்படியே அரிசி மாப்பிட்டுக்கு குழச்சி சாப்பிடுவோம். முண்டைய மதியம் இறால் கறி தானே நல்லா இருக்கும்.
அதான் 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 எடுத்தா கத்தி
நல்லா வேகணும் என்ன?
ஓ
அப்போ
தாங்க தாங்க
சட்டி ஆக சூடாயிட்டு போல இருக்கு. விலைக்கு குறைஞ்சிட்டு
அடுப்புல பஜ்ஜி ஆக்குறாங்க கொஞ்சம்.
அடுப்ப குறைய
அடுப்பை குறைக்கட்டுமா?
பாத்தியா உன் அம்மா பீட்சா மாதிரி இருக்கு பாத்தியா தம்பி குட்டி?
முட்டையை பார்க்க என்ன மாதிரி
இப்போ திருப்பி போ.
சாரு அப்புறம் இரவுக்கு என்ன ரசக்கோ சாப்பிட போறீங்க?
அண்ணா ரசுக்கு ரசுக்கு
ரசக்கும் தேத்த நீமே என்ன முட்டை வந்து நீங்கள் பார்த்து கொண்டு பிரட்ட தெரியா?
இல்ல, தட்டை அப்படின்னா பிரட்டலாம். மடிவா நல்ல பெரிய தட்டை இருக்கு.
அதான் நீங்க தட்டை கொடுத்து
ஓ
இப்போ பாருங்க, அனுவக்கா திருப்பிட்டா.
பாருங்க, நான் திருப்பி போட்டேன் முட்டையை. பாருங்க, அனுகிட்ட எல்லாம் கண்டபடி வரலாது தம்பி, முட்டையல் பொறி கேட்க வரலாது. இங்க பாருங்க முட்டை.
அனு பிடிக்கட்டா. ம் அடுப்பை குறைச்சி விட்டுட்டு போயிருங்க. மற்ற அந்த மாதிரி.
அந்த கருப்பு இப்போ ஒன்று மாடல்.
இங்க அடுத்து ஆத்தக்கா வந்துட்டா.
காப்புட்டா.
கொஞ்சம் கொஞ்சம்
ஓகே, பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்களா, அரிசி மாவு புட்டு, முட்டை பொரியல் காணுமே அக்கா.
சும்மா.
சாரக்கா முட்டை பொரியல் மாதிரி தான் அனுண்ட மனசு பெரிய மனசு.
ஓ முட்டை பரி பூரணம்.
அப்புறம் வந்து இதுக்கு வந்து இறால் கறி மதிய அக்கா வந்து இன்றைக்கு உடம்பு சில நிலை சரியில்லை என்றையா இன்றைய தினம் இங்கே நிற்கிறா.
சாருவாங்க நண்டு. பார்த்து சொன்னா தம்பி குட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
அப்போ நாளைய தினம் போயிடுவா. அப்போ அத்தானுக்கு சாப்பாடு வந்து செய்து வந்து கொடுத்தாச்சு.
சொட்டு எல்லாம் இதுக்கு போடுங்க.
இந்தா பாருங்க, நல்லா சாப்பாடு.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
இப்போ இதை கொண்டே தள்ளி கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. அம்மா திங்க
நான் சரி, எங்களோட சாப்பாடு என்ன போகுது முடிஞ்சு.
ஓமோ.